இப்படி ஒரு வாழ்க்கை அவளுக்கு கிடைக்காதான்னு ரொம்ப ஏங்கிக்கிட்டு இருந்தவன்ப்பா நான். ஒவ்வொரு தடவையும் அவ கல்யாண பேச்சு முறியும் போது ரொம்ப வேதனைப்பட்டம்பா. அது உனக்கும் தெரியும் தானே? அப்படி இருந்தும் அவளை வெறுக்கிறது நியாயமாப்பா? இப்ப அர்ச்சனா தனியா இருக்கான்னா அதுக்கு காரணம் தமயந்தி இல்லையே, அது அர்ச்சனாவோட பிடிவாதம் தானப்பா. எப்பவோ பண்ண தப்ப மனசுல வச்சுட்டு இப்பவும் தமயந்திய தண்டிக்கிறது நல்லது இல்லப்பா. இப்ப அவ அந்த வீட்டு மருமக. சக்திக்கு இருக்கிற பொறுப்பு அவளுக்கு இருக்குது. அந்த குடும்பத்துக்கு எந்த இடைஞ்சல் வந்தாலும் அது அவளையும் போய் சேரும்ல. சௌந்தர்யா, நீ அவங்க வீட்டுக்கு போய் சொத்தெல்லாம் எதுவும் வேண்டான்னு சொல்லி அந்த நோட்டீஸ வாங்கி கிழிச்சு போட்டுட்டு வா.
இல்ல மாமா, என்னால அதெல்லாம் முடியாது. நோட்டீஸ் அனுப்புனது அனுப்புனதுதான்.
நீ பண்றது எல்லாமே சரின்னு நினைச்சு பண்ணிட்டு இருக்க அர்ச்சனா. இது நல்லதுக்கு இல்ல, வேற ஏதோ ஒரு முடிவுல கொண்டு போய் விடப்போது பாரு. திருந்துறதுக்கு இன்னும் டைம் இருக்கு அர்ச்சனா, நல்லா யோசிச்சு சொல்லு. இந்த ஆஃபீஸும் வேண்டாம் நீயும் வேணாம்னு சொல்லிட்டு ஏதாவது ஃபாரின் கண்ட்ரி போறதுக்கு எனக்கு ரொம்ப நேரம் ஆகாது. அப்பா தான் தடுத்தாரு. மறுபடியும் என்னோட நீ வாழ வருவேன்னு நம்பிக்கிட்டு இருக்காரு அர்ச்சனா. அந்த நம்பிக்கையை நீ பொய்யாக்கணும்னா நான் சொன்னதுதான் நிச்சயமா நடக்கும்.
அர்ச்சனா,
அம்மா.
உக்காரு உக்காரு. ஏண்டி வேலைக்கு போகல?
ஆபீஸ்க்கு ஃபோன் பண்ணமா, நீ வரலன்னு சொன்னாங்க, அதான் இங்க வந்தோம்.
உடம்புக்கு ஏதாவது முடியலையா?
இல்லம்மா, நல்லாதான் இருக்கேன்.
அர்ச்சனா, நீயே சொல்லு, இன்னும் எத்தனை நாளைக்கு நாங்க இங்க வந்துகிட்டும் போய்கிட்டும் இருக்கணும்? நாங்க எதுக்காக சொல்றோம்னு கொஞ்சமாவது நீ புரிஞ்சுக்கிறியா?
இப்ப நான் என்னம்மா பண்ணணும்?
என்னடி கேள்வி இது? நீ மறுபடியும் போய் திலீப்போட வாழணும்.
ஆமா அர்ச்சனா, ஏதோ ஒரு சூழ்நிலையில அவங்க தப்பு பண்ணிட்டாங்க. அதை இன்னும் நீ மனசுல வச்சிட்டு இருக்கிறது நல்லதில்லம்மா. இப்ப அவங்களாவே மனம் திருந்தி வந்திருக்கும் போது அவங்கள உதாசீனப்படுத்தலாமா?
அவங்க மனம் திருந்திட்டாங்கன்னு உங்களுக்கு யார்ப்பா சொன்னது? அப்படி திருந்தி இருந்தா இப்படி ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிருப்பாங்களாப்பா?
நோட்டீஸா?
இந்தாங்க, நீங்களே பாருங்க.
என்ன நோட்டீஸுங்க இது?
Divorce notice.
என்னது டைவர்ஸ் நோட்டீஸா?
ஆமாம்மா, மனம் திருந்திட்டாங்கன்னு இப்பதானே சொன்னீங்க. மனம் திருந்தினவங்களோட வேலையை பாத்தீங்களா? அவங்களே வேண்டான்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறம் நான் எப்படிப்பா போய் வாழ முடியும்?
என்னங்க இது அநியாயமா இருக்கு. அன்னைக்கு அவங்க நம்ம கிட்ட பேசும்போது இப்படி ஒரு விஷயத்த அவங்க சொல்லவே இல்லையே. நம்ம கிட்ட பேசும்போது ஒரு மாதிரியா பேசுறாங்க, ஆனா அவங்க பண்றது வேற மாதிரியில இருக்கு.
அர்ச்சனா,
சம்மந்தி,
ஓ நீங்களும் இங்கதான் இருக்கீங்களா?
என்னங்க நீங்க இப்படி பண்றீங்க? விவாகரத்து பண்ற அளவுக்கு என்ன தப்பு நடந்துருச்சு?
அர்ச்சனா பண்ணதெல்லாம் தப்புன்னு சொன்னீங்களே, இப்ப நீங்க பண்ணது மட்டும் சரியா சம்பந்தி?
அவசரப்படாதீங்க, அதை பத்தி பேசதான் நான் இங்க வந்திருக்கேன். திலீப்புக்கு ஆபீஸ்ல ஒரு பெரிய அவமானம் ஆயிடுச்சு. அதனால அவன் வேலையை ரிசைன் பண்ணிட்டான்.
அதெல்லாம் சரிங்க, வேலையை ரிசைன் பண்றதுக்கும் விவாகரத்து நோட்டீஸ் அனுப்புறதுக்கும் என்னங்க சம்பந்தம்?
அப்படி ஒரு பிரச்சனை வர காரணமே அர்ச்சனா தாங்க. திலீப்பை வெறுப்பேத்தணுங்கிறதுக்காக அந்த வசந்த் அர்ச்சனா கிட்ட நெருக்கமா பழகியிருக்கான். அதுக்காக திலீப் அவன் மேல கோவப்பட்டிருக்கான். அதுக்கு பழி வாங்கத்தான் அந்த வசந்த் இப்படி ஒரு பழிய திலீப் மேல போட்டிருக்கான். நான் உன்கிட்ட எவ்வளவோ தடவை சொன்ன அர்ச்சனா, இந்த வேலையை விட்டுடு, அப்படியே உனக்கு வேலை வேணும்னா நான் என் ஆபீஸ்லயே வாங்கி தரேன்னு சொன்னேன். ஆனா நீ எதுவுமே கேட்கல இல்ல.
சரி, வேலைக்கு தான் வந்தேன். அங்கேயாவது திலீப் தான் உன் புருஷன்னு சொல்லியிருந்தா இந்த பிரச்சனை வந்திருக்குமா? அதையும் நீ சொல்லல. வீட்டுல இருந்தாலாவது பரவாயில்ல, அதை விட்டுட்டு இங்க வந்து கெஸ்ட் ஹவுஸ்ல எதுக்கு தங்கியிருக்க? இதெல்லாம் உனக்கு தேவையா சொல்லு? இதெல்லாம் உனக்கு தப்பா தெரியல? நான் மட்டும் இல்ல, திலீப் கூட உன்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டான்ல. எதை பத்தியாவது அக்கறை எடுத்துக்கிட்டியா? இல்ல இல்ல. சம்மந்தி, அர்ச்சனா வேண்டான்னு நாங்களும் திலீப்போ என்னைக்கு சொன்னதே இல்ல. இப்ப கூட ஏதோ கோபத்துலதான் இப்படி பண்ணிருக்கான். மறுபடியும் அர்ச்சனா எங்க வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டா எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடும். இனிமேலாவது அதுக்கு ஒரு வழி பண்ணுங்க. வரமா? வர சம்மந்தி. அர்ச்சனா வரமா?
Sondha Bandham ஆனந்தம், Sondha Bandham ஆனந்தம். Sondha Bandham ஆனந்தம், Sondha Bandham ஆனந்தம்.
பாட்டி, என்ன பாட்டி இன்னும் கையிலேயே வச்சுக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கீங்க? தூக்கி வீசுங்க அத.
மனசு ஆற மாட்டேங்குதுடா. எப்படி ஒரு மனசு அவளுக்கு எப்படிடா வந்தது கல்கி? அப்படி இந்த சொத்தை பிரிக்கிறதால என்ன சந்தோஷம் வரப்போகுது? இப்ப அவளுக்கு நடந்த விஷயமே காலாகாலத்துக்கும் வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கணும். இப்ப இந்த சொத்துனால சொந்தங்களை இழந்தா அதுவும் வேதனை தானே.
சௌந்தர்யா அதையெல்லாம் நினைச்சு பாக்குற மாதிரியா இருக்கா? அவளை பக்கத்துல கொண்டு வந்து வச்சது ரொம்ப தப்பா போச்சு.
அதெல்லாம் எதுவும் இல்ல கல்கி. இந்த வக்கீல் நோட்டீஸ்னால அவ்வளவு சீக்கிரம் சொத்தெல்லாம் பிரிக்க முடியாது. சௌந்தர்யாவும் படிச்சவதான், அவளுக்கும் இதெல்லாம் தெரியும். நான் தான் சொன்னனே, அவ எல்லார் மேலயும் இவ்வளவு கோவத்துலதான் இப்படி பண்ணியிருக்கா. முதல்ல அவளை தனியா விட்டுருக்க கூடாது. கூட எங்க அப்பா அம்மாவோ இல்ல அர்ச்சனாவோ இருந்திருந்தான்னா இதெல்லாம் தப்புன்னு எடுத்து சொல்லியிருப்பாங்க. ஆனா யாருமே இல்லையே. அவ சொல்றத எங்க அண்ணன் கேக்குறாரு, எங்க அண்ணன் சொல்றத அவ கேக்குறா.
அண்ணி, இப்போ உங்க அப்பா அம்மா எதுக்கு தனியா இருக்கணும்? அதான் எங்களோட கல்யாணம் முடிஞ்சிருச்சே, இனிமே இங்க வந்து தங்கிக்கலாம்ல.
இத பத்தி நான் பேசுறேன் அண்ணி. அத்தை மாமா மட்டும் இல்ல, அர்ச்சனாவையும் வர வைக்கிறேன்.
அவங்கள கூட அப்புறம் பார்க்கலாம். முதல்ல அர்ச்சனா வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றதுக்கு ஏதாவது பண்ணுங்க. அவதான் இப்ப பெரிய பிரச்சனையில இருக்கா.
பிரச்சனை இல்லையா?
திலீப் அர்ச்சனாவுக்கு டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பியிருக்காராம்.
என்னது டைவர்ஸ் நோட்டீஸா?
ஆமா.
அன்னைக்கு திலீப்போட அப்பா இங்க வந்திருந்தப்போ திலீப் நோட்டீஸ அனுப்ப இருந்ததாவும் அதை தடுத்துட்டதாவும் அவர் சொன்னாரே. அப்போ அவர் சொன்னதெல்லாம் பொய் தானா? அன்னைக்கு இங்க வந்தப்ப அர்ச்சனாவுக்கு புத்தி சொல்லணுங்கிற மாதிரி எல்லாம் பேசினாரு. இப்ப தப்பு அவங்க மேலதானே இருக்கு.
அதை விடுங்க கல்கி, இவங்க எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்காங்க? சௌந்தர்யா என்னடான்னா சொத்தை கேட்டு நோட்டீஸ் அனுப்புறா, திலீப் என்னடான்னா அர்ச்சனா கிட்ட டைவர்ஸ் கேட்டு நோட்டீஸ் அனுப்புறாரு. இதனால என்ன விளைவுன்னு யாரும் யோசிக்கிறது இல்லல்ல.
சக்தி, இதுக்காக நீங்க டென்ஷன் ஆகாதீங்க. நோட்டீஸ் அனுப்புனதால எதுவும் பண்ண முடியாது. சும்மா அர்ச்சனாவை பயமுறுத்துறதுக்காக நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு.
அதுக்காக இப்படியா? இந்த மாதிரி பண்ணா அவன் கூட வாழணுங்கிற எண்ணம் எப்படி வரும்? அர்ச்சனாவை குறை சொல்றதுல பிரயோஜனம் இல்ல அண்ணி. ஒருவேளை திலீப் மேல கூட தப்பு இருக்கலாம்ல. நீங்க திலீப் கிட்ட ஒரு வாட்டி பேசுங்களேன்.
பேசுவேன் கல்கி, கண்டிப்பா நான் பேசுவேன். ஏன்னா இதை நான் நடத்தி வச்ச கல்யாணம், இதை பிரிய விட மாட்டேன்.
என்ன தம்பி, அம்மா பார்க்க வந்தீங்களா?
ஆமாம் சார், கிச்சனில் ஏதோ வேலையா இருக்குன்னு சொன்னாங்க, அதான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
ம், அவங்க எல்லாருக்கும் சாப்பாடு ரெடி பண்ணணும்ல.
அது சரி,
சரி, அவங்க வர்ற வரைக்கும் நாம போய் கார்டனில் உட்காந்து பேசிட்டு இருப்போம், வாங்க.
வாங்க சார் போகலாம்.
ம், உட்காருங்க தம்பி.
ஆ,
ஆமா, சின்ன வயசுல இருந்தே உங்க அம்மாவை பிரிஞ்சு இருந்தது இல்லையா?
எங்கள் அப்பா இறந்ததுக்கப்புறம் எனக்கு எல்லாமே எங்கள் அம்மா தான். ஸ்கூல் காலேஜ் போகிற நேரத்தை தவிர மற்ற எல்லா நேரத்துலையும் எங்கள் அம்மா கூட தான் இருப்பேன். இத்தனை வருஷம் அவங்க கூட அப்படி இருந்துட்டு இப்போ அவங்கள பிரிஞ்சு இருக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார்.
அம்மா பின்னாடியே அப்படி சுத்திக்கிட்டு இருந்தா எப்படி? பொண்டாட்டியை கவனிக்க வேண்டாமா?
அவளை நான் கவனிக்காம இல்லையே,
ஆ,
அவளுக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே நான் செஞ்சு கொடுத்துட்டு தான் இருக்கேன். போன மாதம் கூட எங்கள் கம்பெனிலேருந்து போனஸ் வந்துச்சு. எங்கள் அம்மாவுக்கு புடவை எடுக்க போயிருந்தேன். அப்போ அவளுக்கும் சேர்த்து தானே எடுத்தேன். சமையல் பண்ணி அவ கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக எங்கள் அம்மாவை தான் நான் சமைக்க சொல்கிறேன். அவளுக்கு எந்த கஷ்டத்தையும் நான் தந்ததில்லை. அவளும் எங்கள் அம்மா கிட்ட ரொம்ப பிரியமாக தான் இருக்கா. அவங்க வருத்தப்படுற மாதிரி எதையுமே செய்ய மாட்டா. அப்படி இருக்கும்போது எதுக்காக எங்களை விட்டு பிரிஞ்சு வரணும்?
கற்பகம் ஏன் இங்க வந்து தங்கியிருக்கான்ற விஷயத்த சொல்லிட்டா என்ன? ஆஹா, வேண்டாம். இவன் சங்கடப்படுற மாதிரி எதையும் சொல்ல வேண்டாம். உண்மை என்னன்னு தானாவே தெரிஞ்சுக்கிட்டோம்.
சார்,
ஆ, சொல்லுப்பா.
நான் சொன்னதை பற்றி தானே யோசிச்சுட்டு இருக்கீங்க?
ஆமாப்பா, உங்க அம்மா கிட்ட நான் இதை பத்தி பேசுறேன்.
சரி சார்.
குணா,
எப்படிம்மா இருக்கீங்க?
எனக்கு என்னடா, நான் நல்லாவே இருக்கேன். நீ எப்படி இருக்க? செல்வி எப்படி இருக்கா?
ம், நல்லா இருக்காம்மா.
ஆமா, வந்து ரொம்ப நேரம் ஆச்சா?
இல்லம்மா, நீங்க உள்ள சமையல் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க இல்லையா, அதனால நீங்க வர்ற வரைக்கும் நாங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தோம்.
ஓ, ஆஹா.
இன்னும் எத்தனை நாளைக்குமா இந்த வனவாசம்?
வனவாசம்னு சொல்லாதடா, அது கஷ்டப்படுறவங்களுக்காக சொல்றது. இங்க நான் சந்தோஷமா தான்டா இருக்கேன். சார வேணா கேட்டு பாரு.
உங்களுக்கும் சந்தோஷம், இங்க இருக்கிற எல்லாருக்கும் சந்தோஷம். ஆனா கற்பகம், நீங்க உங்க பையனோடையும் மருமகளோடையும் இருக்கிறதானே நியாயம்.
புரியுதுங்க, இன்னும் கொஞ்ச நாள் தானே, அதுக்கப்புறம் நானே போயிடுறேன்.
ம், என்ன மங்களம், அங்க என்ன பாத்துட்டு இருக்க?
அம்மா, அந்த பையன் யாரு? ரொம்ப நேரமா உங்ககிட்ட பேசிட்டு இருக்கான்.
ஓ, அவனா?
ஆ.
அவன் கற்பகத்தோட பையன், பேரு குணா.
ஓ.
அவனும் அடிக்கடி கற்பகத்தை பார்க்க இங்க வருவான், வீட்டுக்கும் கூப்பிடுவான்.
ஆ.
ஆனா சரி சரின்னு சொல்வாளே தவிர கற்பகம் வீட்டுக்கு போக மாட்டா.
ஆ.
ஒவ்வொரு தடவையும் அவன் வந்து பாவம் ஏமாற்றத்தோட தான் வீட்டுக்கு போவான்.
ஓ ஓ. ம்.
எனக்கு எதுக்குடா பணம், நீயே வச்சுக்கடா.
அம்மா, உங்களுக்கு செலவு இருக்கோ இல்லையோம்மா, கொடுக்க வேண்டியது என் கடமை, நீங்க வச்சுக்கோங்க. வேற எதுக்காவது தேவைப்படும். சரிம்மா, நான் போயிட்டு வரேன். உங்க உடம்ப பாத்துக்கோங்க.
சரிப்பா.
ஐயா, நான் போயிட்டு வரேன்.
போயிட்டு வாப்பா.
மேஜர், எனக்கு கிச்சன்ல கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போயிட்டு வரேன்.
ஆ.
தம்பி தம்பி ஒரு நிமிஷம்.
ம்,
நீங்க கற்பகத்தோட மகன் தானே?
ஆமா. நீங்க?
நான் இந்த ஹோம்க்கு வந்து கொஞ்ச நாள் தான் ஆகுது.
ஓஹோ,
எனக்கு புருஷன், மக மக எல்லாரும் இருக்காங்க. ஆனா யாரோட ஆதரவும் இல்லாம நான் அனாதையா இங்க வந்து உட்கார்ந்திருக்கேன். கஷ்டப்பட்டு குழந்தைங்களை வளர்க்குறோம். அவங்க வளர்ந்த ஆளானதுக்கு அப்புறம் எங்களை ஒதுக்கி வச்சிடுறாங்க. நீங்களும் அப்படி செஞ்சவர் தானே?
நீங்க என்ன தப்பா நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆதரவுன்னு பார்த்தா எனக்கு அவங்களும் அவங்களுக்கு நானும் தான். எங்க அம்மா தான் எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. நானு, என் ஒய்ஃபு, எங்க அம்மா மூணு பேர் மட்டும்தான் வீட்டில் இருக்கோம். திடீர்னு ஒரு நாள் எனக்கு இங்க இருக்க பிடிக்கல, நான் ஹோமுக்கு போறேன்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க.
அப்படி என்ன தம்பி, அந்த வீட்டை விட இந்த ஹோம் ரொம்ப முக்கியமா போச்சு?
என்னன்னு புரியலங்க. அவங்கள கேட்டா நீங்க ரெண்டு பேரும் சுதந்திரமா இருங்கன்னு சொல்றாங்க.
அவங்க சொல்ற காரணமே சரியில்லை தம்பி. இங்க நான் மட்டும் இல்ல, நிறைய பேர் இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் யாரோ ஒருத்தரால பாதிக்கப்பட்டவங்க தான். அதனால அடைக்கலம் தேடி இங்க வந்திருக்காங்க. வயசு போனதுக்கு அப்புறமும் உயிர் வாழணும்னா இன்னொருத்தரோட உதவி தேவைப்படுதுல்ல, அந்த எண்ணத்துலதான் நாங்க இங்க இருக்கோம். ஆனா எல்லா ஆதரவும் இருந்தும் உங்க அம்மா இங்க வந்ததுதான் எனக்கு புரியல. அது மட்டும் இல்லாம இங்கிருந்து வெளியே அனுப்ப அந்த ஈஸ்வர் சத்தியமா விரும்ப மாட்டாரு.
அப்படி இல்லைங்க, நான் ஏற்கனவே அவர்கிட்ட பேசியிருக்கேன். இப்பவும் நான் பேசிட்டு தான் வரேன். அவரும் எங்க அம்மாவை வீட்டுக்கு போங்கன்னு தான் சொல்றாரு.
நீங்க அவரை சரியா புரிஞ்சுக்கல தம்பி.
இந்த ஹோம பொறுத்த வரைக்கும் அவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் ரொம்ப பழகுறாங்க. அது என்ன மாதிரின்னு எனக்கு சொல்ல தெரியல. ஆனாலும் அந்த ஈஸ்வருக்கு எல்லா உதவியும் உங்க அம்மா தான் செய்யறாங்க. சாப்பாடோ மருந்தோ வேற யார் கொடுத்தாலும் அவர் வாங்க மாட்டாரு. வார்த்தைக்கு வார்த்தை கற்பகம் கற்பகம் தான் சொல்லிட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது உங்க அம்மாவை எப்படி அவர் வெளியில அனுப்புவாரு? உன்கிட்ட அவர் சொன்னதெல்லாம் வெறும் வார்த்தை தம்பி. உங்க அம்மாவை நீ வீட்டுக்கு கூட்டிட்டு போகணும்னா அதுக்கு ஒரே வழிதான் இருக்கு.
சொல்லுங்கம்மா.
அது
எப்படியாவது எங்க அம்மா என் வீட்டுக்கு வரணும்.
சரி, இப்ப நீ வந்து என்ன பண்றேன்னா இங்க வந்து
ம், சொல்லுங்க.
தம்பி இப்ப வேண்டாம், நேரம் சரியில்லை. உன் போன் நம்பர் இருந்தா கொடுத்துட்டு போயேன், நானே உனக்கு ஃபோன் பண்ணி பேசுறேன்.
கண்டிப்பாங்க. இது என் கார்டுங்க, கூப்பிடுங்க.
ஆ சரி, நீ புறப்படு புறப்படு சீக்கிரம்.
சரி.
என்ன கற்பகத்தோட பையன் அவனுக்கு முன்னாடியே தெரியுமா?
ம்,
ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்த போல இருக்கு.
இது வரைக்கும் தெரியாது, இப்ப தெரிஞ்சுக்கிட்டேன்.
Sondha Bandham ஆனந்தம், Sondha Bandham ஆனந்தம். Sondha Bandham ஆனந்தம், Sondha Bandham ஆனந்தம்.
சௌந்தர்யா, அது பாட்டி, என்ன பாட்டி வந்தது கூட தெரியல, வர்றத சொல்லிருக்கலாம்ல.
என்ன மௌலி, நீ பண்றது உனக்கே நல்லா இருக்கா? இவதான் ஏதோ புத்தி கெட்டு போய் பண்றானா, நீ இவளுக்கு சப்போர்ட் பண்ற?
நான் ஒன்னும் புத்தி கெட்டு போய் நடக்கல, ரொம்ப தெளிவாதான் இருக்கேன்.
நீ என்கிட்ட பேசாதடி, உன்னை பார்க்கவே எனக்கு பிடிக்கல. நீயும் மௌலி இந்த வீட்டுக்கு வந்ததை நினைச்சி நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அந்த சந்தோஷத்துல மண்ணள்ளி போட்டியேடி.
வக்கீல் நோட்டீஸ் அனுப்புற அளவுக்கு பெரிய மனுஷி ஆயிட்டியா?
நான் கேட்ட மாதிரி சொத்தை பிரிச்சு கொடுத்திருந்தா நான் எதுக்கு வக்கீல் நோட்டீஸ் அனுப்ப போறேன்?
நிஜமாவே சொல்றேன் சௌந்தர்யா, இது வரைக்கும் நீ எவ்வளவோ பண்ணியிருக்க. என்கிட்ட சண்டை போட்டிருக்க, ஆபீஸ்க்கு போய் உங்க அண்ணங்கிட்ட சண்டை போட்டிருக்க. அப்பெல்லாம் உன் மேல கோவம் தான் வந்ததே தவிர வெறுப்பு வரல. ஆனா இப்ப நீ பண்ண காரியத்தினால உன் மேல வெறுப்பு தான் வருது.
இந்த ஒரு விஷயத்துக்காக நீங்க வெறுக்கிறீங்களே, இதை விட எங்களுக்கு எவ்வளவு விஷயம் நடந்திருக்கும், எங்களுக்கும் அந்த வெறுப்பு இருக்கும்ல. தமயந்தி நல்லவ இல்ல, அந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வராதீங்கன்னு எவ்வளவு தூரம் நாங்க சொன்னோம்ல, நீங்க கேட்டீங்களா? அப்பவும் அவளுக்காக தானே நீங்க சப்போர்ட் பண்ணி பேசுனீங்க. அவளால பாதிக்கப்பட்ட அர்ச்சனாவை நீங்க நினைச்சீங்களா? இல்ல இல்ல.
நீயும் புரிஞ்சுக்காம பேசுற மௌலி. எனக்கும் விருப்பம் இல்லதான், ஆனா என்னால என்ன பண்ண முடியும்? சக்தி பிரேம் மட்டும் இல்ல, உங்க அப்பா அம்மாவும் விருப்பப்பட்டாங்கல்ல. அதுக்கும் மேல கல்கியும் தமயந்தியும் கூட விருப்பப்பட்டுட்டாங்க. இதெல்லாம் உங்க ரெண்டு பேருக்கும் தெரிஞ்சது தானே? பின்ன என்ன மட்டும் குறை சொல்றியே? நல்லதோ கெட்டதோ எதுவானாலும் நாலு செவுத்துக்குள்ள இருக்கணும். கோர்ட்டு கேசுன்னு வெளியே போனா எல்லாருக்கும் அவமானம் தானே?
யாரையும் அவமானப்படுத்தலாம் இப்படி பண்ணல பாட்டி. நான் அப்படி பண்ணதுக்கும் சில காரணம் இருக்கு. சில விஷயங்களை நான் சொல்றேன், அப்ப நீங்களே புரிஞ்சுக்குவீங்க. இதான் நடந்துச்சு. இப்ப என்ன சொல்றீங்க பாட்டி?
வீட்டுக்கு போய் யோசிச்சு சொல்றேன்.